Hi friends, welcome back to our channel. உங்க உடம்புல கால்சியம் குறைபாடு கம்மியா இருக்கிறப்போ நம்மளோட ஜாயின்ட்ஸ்ல மூட்டுகள்ல டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும் இல்லையா? அந்த மாதிரி சத்தம் வர்றப்போ நீங்கள் நாள்தோறும் தவறாம 3 நாளைக்கு இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. இதனால உங்க உடம்புல கால்சியம் சத்து அதிகரிக்கும். நம்ம கொஞ்சம் வேலை பார்த்தாலும் நமக்கு டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கிறது, சின்ன வேலை குனிஞ்சு நிமிந்து பண்ணா கூட நமக்கு இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் கால்சியம் நம்ம உடம்புல கம்மியா இருக்கிறது தான். நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் 90 வயசு ஆனாலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல 30 வயசுலயே முதுகு வலி, மூட்டு வலின்னு உட்கார்ந்துடுறோம். இந்த கால்சியம் குறைபாடை நம்ம இன்னும் கவனிக்காம விட்டுட்டோம்னா நமக்கு கண் பார்வை குறைபாடு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ரெமடியை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிறப்போ கால்சியம் குறைபாடு, எலும்பு பலகீனம் எப்பயுமே வராது. சோ இந்த சின்ன வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரெமடியை ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துக்கிடணும். அதாவது காலையில ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவைன்னு எடுத்துக்கிடணும். இதை ப்ரிப்பேர் பண்றது கூட ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளுல எவ்வளவு கால்சியம் இருக்குன்னா ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளுல மட்டும் 100 மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் இருக்குது. இதுல இருக்கிற அயன், மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் நம்ம உடம்புல எலும்பு பலகீனத்தை சரிப்படுத்துறதோட இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலையும் பாதுகாக்குது. இதுக்கு கொஞ்சமா வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. அதாவது அரை கப் இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதை வாணலியில போட்டு லைட்டா வறுத்துட்டு அது படபடன்னு வெடிச்சு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அது கூல் ஆனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு நைஸ் பவுடரா ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. இதுல நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. இதனால நம்ம உடம்புல கால்சியம் அதிகமாகும், புதுவிதமான எனர்ஜி கிடைக்குது. இதோட நம்ம எடுத்துக்க போற இன்னொரு பொருள் பாதாம். பாதாமா மல்டி விட்டமின் டேப்லெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? நம்ம ஒரு நாளைக்கு 4ல இருந்து 5 பாதாம தாராளமா எடுத்துக்கிடலாம். நான் இதுல 5 பாதாம் எடுத்திருக்கேன். இத வெதுவெதுப்பான தண்ணியில போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க. இந்த மாதிரி ஊற வைக்கிறப்போ இதோட தோல்களை நம்ம ஈஸியா ரிமூவ் பண்ண முடியும். பாருங்க, இப்ப பாதாமோட தோல்கள் ரிமூவ் ஆயிருச்சு. எப்பயுமே நம்ம பாதாம அப்படியே எடுத்துக்கிறத விட அதோட தோல்களை எடுத்துட்டு நம்ம பயன்படுத்துறப்போ நமக்கு 3 மடங்கு சத்துக்கள் அதிகமா கிடைக்குது. இந்த மாதிரி காலையில வெறும் வயிற்றுல இந்த மாதிரி தோல் எரிச்ச பாதாம எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, பால் பிளஸ் அந்த எள்ளு பவுடர், இந்த ட்ரிங்கை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலரா ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துக்கணும். இந்த ரெமடியை நீங்க எடுத்துக்கிறப்போ உங்க வாழ்க்கையில எப்பயுமே சோர்வுங்கிறதே இருக்காது. காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல தோலுரிச்ச பாதாம் பருப்பு 4, அதோட இந்த பால்ல கலந்த எள்ளு பொடி, இந்த ட்ரிங்கை ரெண்டுமே எடுத்துக்கணும். நீங்க ஈவினிங் ஆபீஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணியில இந்த எள்ளு பொடியை கலந்து குடிக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கிழமை தவறாம நாள்தோறும் 3 நாட்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல கால்சியம் அதிகமா கிடைக்குது. அந்த நாள் முழுவதும் எப்பயுமே டயர்ட்னஸே இருக்காது. நாள் தவறாம இந்த ரெமடியை தினமும் எடுத்துக்கிறப்போ உங்க உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்கா ஒர்க் ஆகும். சோ ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அடுத்ததா இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ஹெல்த் ரெமடிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ரெமடியோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.